Welcome to magimanjal. இன்றைக்கி பாண்டிச்சேரியில் botanical garden flower festival தான் பார்க்க போகிறீங்க. ரொம்ப அழகாக இருந்தது. டெக்கரேஷன்லாம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இந்த flower festival 3 டேஸ் மட்டும்தான் நடந்தது. ஃப்ளவர்ஸ் எல்லாம் அழகாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. என்ட்ரன்ஸில் ஹார்ச் மாடல்லையும் கப்பு, ட்ரெயின், கிட்டார், கப்பு அது மாதிரி சூப்பராக அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. ஃப்ளவர்ஸ்லாம் பொக்கே டைப்லேயும் அழகாக நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. ஊட்டியில் இருந்த மாதிரி இருந்தது பார்க்கறதுக்கு. அவ்வளோ ஃப்ளவர்ஸ், அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருந்தது. நாங்களும் சூப்பராக என்ஜாய் பண்ணோம். சைக்கிள் மேலே நிறைய ஃப்ளவர்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. கலர் கலராக இருந்தது ஃப்ளவர்ஸு. நிறைய டிசைன் இருந்தது, ஆனால் பேர் தான் தெரியல. பார்க்க அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அதே மாதிரி பிளான்ட்டும் சேல்லாம் பண்ணியிருந்தாங்க. ட்ரீலாம் வந்து டிஸ்கவுண்ட்டில் போட்டிருந்தாங்க. பாண்டிச்சேரி ஆதார் கார்டு இருந்ததுன்னா பிளான்ட்ஸ்லாம் டிஸ்கவுண்ட் சேலில் இருந்தது. ஒரு ஆதார் கார்டு ஜெராக்ஸுக்கு 10 ட்ரீ கொடுத்தாங்க. மாமரம், கொய்யாக்காய், எலுமிச்சை, தென்னக்கன்று, மரக்கன்றுலாம் கொடுத்தாங்க. நான் மரக்கன்றுக்கு வாங்கினேன். நிறைய பேர் நிறைய வாங்கிட்டு போனாங்க. கவர்மெண்ட்டு சேல் பண்ணது மட்டும்தான் டிஸ்கவுண்ட்டில் இருந்த மாதிரி இருந்தது. மற்ற பிளான்ட் எல்லாம் ரேட்டெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருந்த மாதிரி தான் இருந்தது. சீட்ஸ்லாம் கூட சேல் பண்ணியிருந்தாங்க. நான் அரைக்கீரை, அப்புறம் சொரக்காய், பாவக்காய் அப்படி விதை வாங்கினேன். இந்த ஃப்ளவர் ஷோ பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நீங்களும் பார்த்து சந்தோஷமாக இருங்க.